பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்கத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, Quran Tafseer வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு சூரத்து தலாக்குடைய முடிவுரை பார்க்கலாம்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகஐன் மின் கரியத்தின் ஆதத் அன் அம்ரி ரப்பிஹா ورسوله فحاسبناها حسابا شديدا وعذبناها عذابا نكرا فذاقت رب وبال أمرها وكان عاقبة أمرها خسرا أعد الله لهم عذابا شديدا فاتقوا الله يا أولي الألباب الذين آمنوا قد أنزل الله إليكم ذكرا.
அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். எத்தனையோ ஊர்கள் தம் இறைவனுடைய கட்டளைகளுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் மாறு செய்தனர். அதனால் நாம் அவற்றை மிக கடுமையாக கேள்வி கணக்கு கேட்டு அவற்றை கொடிய வேதனையாகவும் வேதனை செய்தோம். இவ்வாறு அவை தம செயலுக்குரிய தண்டனையை அனுபவித்து கொண்டன. அன்றியும் அவற்றின் செயலின் முடிவும் நஷ்டமாகவே ஆயிற்று. அல்லாஹ் அவர்களுக்கு கடினமான வேதனையை மறுமையில் சித்தம் செய்திருக்கிறான். ஆகவே நம்பிக்கை கொண்டுள்ள அறிவுடையோரே, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். திட்டமாக அல்லாஹ் உங்களுக்கு உபதேசத்தை இறக்கி வைக்கிறான்.
எட்டாவது வசனம். உயர்ந்தோனாகிய அல்லாஹ் அவனுடைய கட்டளைகளை மீறி அவனுடைய தூதர்களை மறுத்து அவனுடைய சட்டங்களுக்கு முரண்படுபவர்களை எச்சரிக்கிறான். அவர்களுக்கு முன்னர் இதே போன்ற செயல்களை செய்த சமூகங்கள் சந்தித்த முடிவை பற்றி அவர்களுக்கு தெரிவிப்பதன் மூலம் அவன் எச்சரிக்கிறான்.
وَكَأَيِّن مِّن قَرْيَةٍ عَتَتْ عَنْ أَمْرِ رَبِّهَا وَرُسُلِهِ.
மேலும் எத்தனையோ ஊர்கள் தங்கள் இறைவனுடைய மற்றும் அவனுடைய தூதர்களுடைய கட்டளைக்கு மாறு செய்தது. அதாவது அவர்கள் கலக்கம் செய்து நிராகரித்து ஆணவத்துடன் அல்லாஹுக்கு கீழ்ப்படிய மறுத்தார்கள். மேலும் அவர்கள் அவனுடைய தூதர்களை பின்பற்றவில்லை.
فَحَاسَبْنَاهَا حِسَابًا شَدِيدًا وَعَذَّبْنَاهَا عَذَابًا نُكْرًا.
ஆகவே நாம் அதனை கடுமையான கணக்கு கேட்போம். மேலும் நாம் அதனை மிக்க கொடிய வேதனையால் தண்டித்தோம். அதாவது மிக கொடூரமான மற்றும் பயங்கரமான வேதனையில் தண்டித்தோம் அல்லாஹ் சொல்கிறான்.
அதல்லாஹு அதாபன் ஷதீதா.
மேலும் மறுமையில் இவ்வுலகிலும் அவர்கள் மீது இறக்கப்பட்ட வேதனையுடன் இதுவும் சேர்க்கப்படும். நிராகரித்த சமூகங்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதை குறிப்பிட்ட பிறகு உயர்ந்தவனாக அல்லாஹ் கூறுகிறான், ஃபத்தகுல்லாஹ யா உலில் அல்பாப். ஆகவே அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், தக்வா கொள்ளுங்கள் ஓ அறிவுடையவரே, அதாவது ஒரு தெளிவான அறிவுடையவரே, அவர்களைப் போல் ஆகாதீர்கள்.
ஏனெனில் நீங்கள் அவ்வாறு செய்தால் அவர்கள் அனுபவித்த துன்பத்தை நீங்களும் அனுபவிப்பீர்கள். அல்லதீன ஆமனு, அதாவது அல்லாஹையும் அவனுடைய தூதர்களையும் நம்பியவர்கள். கது அன்ஸலல்லாஹு இலைக்கும் திக்ரா, நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நினைவூட்டலை இறக்கியுள்ளான்.
ரசூலன் யத்லு அலைக்கும் ஆயாத்தில்லாஹ்.
அன்றியும் ஒரு தூதரை அவன் அனுப்பி வைத்தான். அவர் வந்து அல்லாஹுடைய தெளிவான வசனங்களை உங்களுக்கு ஓதி காண்பிக்கின்றனர். லியுஹ்ரிஜல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி மினல் லுலுமாத்தி இலன் நூர். நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்தவர்களை இருள்களிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் கொண்டு வருவதற்காக.
வமன் யுமின் பில்லாஹி வயஅமல் சாலிஹன் யுத்ஹிலுஹு ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா அபதா கத் அஹ்ஸனல்லாஹு லஹு ரிஸ்கா.
மேலும் எவர் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்களை செய்கிறாரோ அவரை ஆறுகள் ஓடும் தோட்டங்களிலும் அவன் நுழையச் செய்வான். அவற்றில் அவர்கள் என்றென்றும் தங்குவார்கள். நிச்சயமாக அல்லாஹ் அவருக்கு சிறந்த வாழ்வாதாரத்தை வழங்கியுள்ளான். அதுக்கடுத்து பன்னெண்டாவது வசனம், உயர்வுமிக்க அல்லாஹ் அவன் சட்டமாகிய மாபெரும் மார்க்கம் கண்ணியப்படுத்தப்பட்ட செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக அவனுடைய முழுமையான ஆற்றலையும் எல்லையற்ற மகத்துவத்தையும் இங்கே வந்து உறுதிப்படுத்துகிறான்.
அல்லாஹுல்லதி ஹலக சப ஸமாவாத்தின் வ மினல் அர்லி மிஸ்லஹுன்ன.
அல்லாஹ் தான் ஏழு வானங்களையும் படைத்தான். இது போன்ற வசனங்களில் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தம் மக்களிடம் கூறியது போல் அல்லாஹ் சொல்கிறான். எழுபத்தொன்னாவது அத்தியாயத்தில் பதினஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அலம் தரவு கைஃப ஹலகல்லாஹு சப ஸமாவாத்தின் திபாகா. அல்லாஹ் ஏழு வானங்களையும் ஒன்றன் மேல் ஒன்றாக எப்படி படைத்திருக்கிறான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? மற்றும் துஸப்பிஹு லஹு ஸமாவாத்து ஸபஅ வல் அர்லு வமன் ஃபீஹின்னா. ஏழு வானங்களும் பூமியும் அவற்றினுள்ள அனைத்தும் அவனை துதிக்கிறது. அல்லாஹ் பதினேழு நாற்பத்தி நாலாவதுல சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், வமினல் அர்லி மிஸ்லஹுன்னா, பூமியிலும் அவற்றை போன்ற என்பதன் பொருள் அவன் ஏழு பூமிகளை படைத்தான் என்பதாகும். இரண்டு சஹீஹில் ஒரு ஹதீஸ் பின்வருமாறு கூறுகிறது. யார் ஒருவருடைய நிலத்தையும் அநியாயமாக அபகரிக்கிறாரோ அது ஒரு சாண் அளவாக இருந்தாலும் ஏழு பூமிகளுக்கு கீழ் வரை அது அவருடைய கழுத்தின் வளையமாக மாட்டப்படும். மேலும் ஷஹீஹ் புகாரியில் குறிப்பிடுறாங்க, அவர் ஏழு பூமிக்கு கீழே புதைந்து போவார்.
يتنزل الأمر بينهن لتعلموا أن الله على كل شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما.
அவற்றின் வானங்கள் பூமியின் இடையே அவன் கட்டளைக்கு இறங்கி கொண்டே இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீது சக்தியுடையவன் என்பதையும், மேலும் நிச்சயமாக அல்லாஹ் தன் ஞானத்தால் ஒவ்வொரு பொருளையும் சூழ்ந்தருகிறான் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக.
இவ்வாறு அல்லாஹ் விளக்குகிறான்.
சூரா அத்தலாக்குடைய தப்சீர் முடிவாகும். எல்லா புகழும் நன்றியும் அல்லாஹுக்கே உரியது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருட்கொடையாளனே, வாழ்வாதாரத்தை ரிசுக்கை பெருக்குபவனே, பிறரிடம் தேவையாகாத செல்வந்தனே, புகழுக்குரியவனே, எனக்கு ஹலாலான அனுமதிக்கப்பட்ட தூய்மையான பர்க்கத்து செய்யப்பட்ட வாழ்வாதாரத்தை வழங்குவாயாக. எந்த சிரமமும் இன்றி யாருடைய உபகாரமும் தேவையாகாத வகையில் எனக்கு அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உனது அருட்கொடைகளின் வாசல்களை எனக்கு திறந்து விடுவாயாக. உனது பர்க்கத்துகளை என் மீது இறக்கி வைப்பாயாக. ஹராமான தடுக்கப்பட்ட காரியங்களிலிருந்து உனது ஹலாலான வழிகளை கொண்டு எனக்கு போதுமானவனாக விடு ஆக்கி விடுவாயாக. உன்னை தவிர மற்றவர்களிடம் கையேந்தாத அளவுக்கு உனது அருளை கொண்டு என்னை செல்வந்தலாக்குவாயாக. யா அல்லாஹ், எனது வாழ்வாதாரத்தை ஒருபோதும் நிற்காத அடைமழையாய் போல் ஆக்கிவிடு. உனது அருட்கொடைகளையும் உனது பாதுகாப்பையும் ஆரோக்கியத்தையும் என் மீது நிலைக்கச் செய். உனது அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தவும் உனக்கு பொருத்தமான வழிகளில் அவற்றை செலவிடவும் எனக்கு தௌஃபீக் உதவி செய். யா அல்லாஹ், நான் எதிர்பாராத இடத்திலிருந்து எனக்கு வாழ்வாதாரத்தை வழங்கு. நீ எனக்கு வழங்கியவற்றின் பர்க்கத்து செய்யும். என்னை என் குடும்பத்தாரையும் வறுமை, நெருக்கடி மற்றும் கவலையிலிருந்து பாதுகாப்பாயாக. கிருபையாளருக்கெல்லாம் கிருபையாளனே, உனது பெருந்தன்மை மற்றும் கருணை கொண்டு எங்களை ஆட்கொள்வாயாக. ஆமீன்.